Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். kanni ராசிக்காரர்கள் இப்பதான் குரு 9ஆம் இடத்துல இருக்கிற பலனை உணர்ந்து அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தார். kanni ராசிக்காரர்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க. அதெல்லாம் மாறி வரத நம்ப முடியாம இந்த 2-3 மாசமா இருந்தீங்க. இப்பதான் கொஞ்சம் 9ஆம் இடத்து பாக்கியங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியும். உங்களுடைய மனசு ரொம்ப புத்துணர்ச்சியா தான் இருக்கு. உங்களுடைய மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி, உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஓரளவுக்கு kanni ராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கீங்க. இப்போ உங்களுடைய கண்ணுல ஒரு ஒளி தெரியுது, முகத்துல ஒரு தன்னம்பிக்கை தெரியுது. kanni ராசிக்காரர்கள் நாம் இனிமே மீண்டு வந்துருவோம், எதையும் சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு புதிய தைரியத்தோட இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாசம் 12ஆம் இடத்துல மறையறாரு. அவரே சனியோட பார்வையும் வாங்குறார். இது உங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்னு பார்த்தா, உங்களுடைய மனசு கொஞ்சம் குழப்பம் அடையும், அவ்வளவுதான். உடல்நிலை ஆரோக்கியத்துல கொஞ்சம் தேக்கங்கள் ஏற்படும். அதனால உங்களுடைய உடல்நிலைய கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மனசுல இருக்கிற குழப்பங்கள் வந்து அதுக்கு உடனே ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா குருவோட பார்வை உங்களோட ராசி மேல இருக்குது. இந்த மாத சுக்கிரனும் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால இன்னும் ஒரு நல்ல அமைப்பாவே இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய வீட்டுல சுப காரியங்கள், நீங்க எதை திட்டமிட்டாலும் அது நடக்கிறது. எந்த செயலை நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் அது ஈஸியா முடியற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ராசியை 2 சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய மனசே ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளும் உங்களை ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கும். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு எல்லா வித நன்மைகளையும் அள்ளி கொடுப்பார். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தைரியம் அதிகரிக்குது, உங்களுடைய புகழ் அதிகரிக்கிறது, உங்களுடைய முயற்சி அதிகரிக்குது, உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்களும் அவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. 2 பேரோட ஒற்றுமையும் நல்லா இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளோட நீங்க பிரச்சனைகளோட இருந்திருந்தா கூட இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவுக்கு நீங்க சேர்ற மாதிரி ஒரு சாதகமான சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். உங்களால அவங்களுக்கு நன்மைகளும் அவங்களால உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படுற அமைப்பு இருக்கு. குரு 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த 2 இடத்தோடையும் குரு தொடர்பு கொள்றது தான் உங்களுடைய ராசியோட ஹைலைட்டு. 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ற குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார். அது அள்ளி கொடுத்துட்டு இருக்கார். நீங்க இப்ப அதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கிற அமைப்பும் ஏற்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எந்த வேலையும் நீங்க ஈஸியா நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம். உங்களுக்கு மடியில வந்து மாங்காய் விழற மாதிரி எந்த வேலையும் உங்களுக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும். அதுதான் 5, 9ஆம் இடத்துல குரு வந்து இருந்தா குரு தொடர்பு கொள்ளும்போது ஏற்படுற ஒரு நல்ல அமைப்பு. அடுத்ததா 6ஆம் இடத்துல இருக்கிற சனி. 6ஆம் இடத்துல இருக்கிற சனியும் உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுத்துட்டு இருக்கார். சனிக்கு 6ஆம் இடம் வந்து ஒரு நல்ல இடம். உங்களுக்கு எதிரிகள் உருவாவதை கட்டுப்படுத்திட்டு இருக்கார். உங்களுடைய எதிரிகளை கட்டுப்படுத்திட்டு இருக்கார். உங்களுடைய கடன்களையும் கட்டுப்படுத்தி வச்சிட்டு இருக்கார் சனி. கன்னிராசிக்காரர்கள் இப்ப கடன் வாங்கியிருந்தாலும் அதை அடைக்கின்ற ஒரு நேரம். ஏன்னா சனியும் 6ஆம் இடத்துல இருக்கார், குருவும் 9ஆம் இடத்துல இருக்கார். இதை விட ஒரு நல்ல நேரம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க முடியாது. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வீக்கான ஒரு பொசிஷன் தான். ஏன்னா 7ஆம் இடத்து ராகு உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆனா பெரிய பிரச்சனை ஆகாம அது இருக்கும். ஏன்னா 7ஆம் இடங்கிறது குருவோட வீடு. அந்த இடத்துலதான் ராகு வந்து அமர்ந்திருக்கார். குருவோட வீட்டுல இருக்கிற ராகு கொஞ்சம் வாழை சுருட்டிட்டு ரொம்பலாம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காம அமைதியா தான் இருப்பார். அதனால கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், ஆனா மிக பெருசா ஆகாம அது இருக்கும். இந்த மாதம் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தொழில் சம்பந்தமான உங்களுக்கு அனைத்துலையும் ஒரு வெற்றியை கொடுக்கும். ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னா நீங்க இப்ப இதை தாராளமா ஆரம்பிக்கலாம். செவ்வாய் ஒரு தொழில் காரகன். கேந்திர ஸ்தானத்துல பாவர்கள் இருக்கிறது ஒரு நல்லதை கொடுக்கறது தான். அதனால நீங்க தாராளமா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல வந்து 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி புதன் இருக்கார். அதனால உங்களுக்கு தொழில் மூலம், வேலையின் மூலம், இல்லை வேற எந்த வகையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம், நல்ல வெற்றி இதெல்லாம் கிடைக்கின்ற அமைப்பு தான். கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு நன்மையை கொடுக்கின்ற அமைப்பு தான் இருக்கு. அதனால சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாமே நன்மையா தான் இருக்கு. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும்தான் ஒரு மைனஸ் பாயிண்டா இருந்தது. இந்த மாசம் அதற்கும் ஒரு நிவர்த்தி என்னன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில இருந்து ராகுவை பார்க்கிறார். அதனால ராகுவும் சுபத்துவமாகி உங்களுக்கு நல்லதையே கொடுக்குற ஒரு சூழ்நிலையில வந்துட்டார். அதனால கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.